முருகாச்சரணம். கந்தரந்தாதி பாடல் 59, சேர்ப்பது மாலய என்று துவங்குகின்ற பாடல். இந்த பாடலை பற்றி தணிகைமணி செங்கல்வராய பிள்ளை அவர்கள் ஒரு அருமையான குறிப்பு ஒன்றை கொடுக்கிறார். இந்த பாடலை அவர் எலுமிச்சம்பழ பாடல் என்பார். எலுமிச்சம்பழம் என்றால் எப்பொழுதும் பெரியவர்களை பார்ப்பதற்கு நாம் செல்லும்போது கையுறையாக காணிக்கையாக எலுமிச்சம்பழத்தை எடுத்துச் செல்வது வழக்கம். தணிகைமணி அவர்கள் எப்பொழுதும் கந்தரந்தாதியை தணிகேசர் சன்னதியில் ஓதுவது வழக்கம். ஒரு நாள் அவர் இந்த 59வது பாடலை ஓத மறந்திருக்கிறார். அன்று இரவு முருகன் ஒரு அந்தண சிறுவனாக அவருடைய கனவில் தோன்றி, எலுமிச்சம்பழத்தை இன்று நீ மறந்து விட்டாய் கந்தரந்தாதியில் என்று குறிப்பிட்டானாம். அப்பொழுது அவருக்கு தோன்றியது, இந்த 59வது பாடலை பாட மறந்து விட்டோம், இது முருகனுக்கு மிகவும் பிரியமான எலுமிச்சம்பழ பாடல் என்று குறிப்பிடுவார். முருகாச்சரணம்.